மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
மாயன் மயம் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயன் மயம் உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் 4-5 வருடமாக சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அருமையான தருணங்க, ஒரு அருமையான சந்தர்ப்பம். நாம் ஒவ்வொரு காலத்தையும் ஒவ்வொரு கட்டத்தையும் நாம் கடந்து வந்து தான் தீர வேண்டும். காரணம் என்னென்னா, நம்மளெல்லாம் அந்த பூமியில் பிறந்து விட்டோம். நம் வாழ்வோ நீர்க்குமிழி போன்றது, இன்ப துன்பம் கலந்தது. சிலர் கலங்கி விடுவதும் சிலர் வாழ்வை வெற்றி கொள்வதையும் நாம் பார்க்கின்றோம். அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் அற்புதமான முன்னேற்றத்தை சந்திக்கின்றது. காரணம் என்னென்னா, அறிவு திறமை மட்டுமல்ல, நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் சேர்ந்து வர வேண்டும். அந்த வகையில் நவ கிரகங்களில் ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருக்க கோடி நன்மை. என்னுடைய எல்லாரும் சொல்லுவாங்க, குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை என்பது. என்னுடைய அனுபவத்தில் இரண்டும் சிறப்பு தானே. குருவின் பாதம் பணிந்து இருந்து விட்டாலே நமக்கு வாழ்வு முன்னேற்றம் தானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. இந்த குரு வக்ர பயிற்சி, அதாவது தன் நிலையில் பின்னோக்கி நகர்தலை தான் வக்ரம் என்று சொல்வார்கள். ஏதாவது சுயமாக இருக்காருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில், மிருகசிரிஷத்தில் 1 2 இல்லை, குரு பகவான் பின்னோக்கி சற்று நகர்கின்றார். அவர் குருவை பொறுத்தவரை என்னுடைய ஒவ்வொரு அசைவுமே நற்பலனை தரக்கூடியது தான். என்னுடைய சோழி பிரசன்னத்தில் இவன் ஒருவன் இருந்துவிட்டாலே போதுங்க, மற்ற கிரகங்களுடைய பாதிப்புன்னு நம்மை காக்கின்ற ஒரு கவசம். அந்த வகையில் குரு வக்ர பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா 9-10-2024 முதல் 4-2-2025 வரை கிட்டத்தட்ட 119 நாட்கள். இது எப்படி ஒரு மாற்றத்தை தரும் என்பதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் சொன்னேன் அல்லவா, 11 2க்கு உடையவர் என்று சொல்வேன் குரு பகவான். பார்ப்போம். மாயன் மயன். இதை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு.
கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சனியாக இருந்தாலும் கூட சனி வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிற ஒரு காலகட்டம் தான். சனி பகவானுடைய எந்த விதமான நற்பலனை முழுமையாக பெற முடியாவிட்டாலும் கூட விரயத்தினுடைய சந்தர்ப்பத்தில் இருக்கிறதுனால கவலையே பட வேண்டாம். இந்த குரு வக்ர பயிற்சி நல்ல மாற்றத்தை தரும், நல்ல முன்னேற்றத்தை தரும், இழந்ததை பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தருவதாகத்தான் தருகின்றது. குருவினுடைய பார்வை என்று பார்த்தால்னா 5, 7, 9 இந்த மூன்று பார்வை தான். அந்த மூன்று பார்வையும் உங்கள் ராசியில் எங்கே பதியுதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் பார்வைப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். என்னுடைய அனுபவத்தில் இந்த 12 ராசியில் மீனராசிக்காரர்கள் பட்ட துன்பத்திற்கும் துயரத்திற்கும் அளவே இல்லை. கவலையே பட வேண்டாம். உங்களை காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, நிம்மதியான ஒரு தருணம் இந்த குரு வக்கர பயிற்சி தான். 119 நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பம், நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை. அதே நேரம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மீனத்தை பொறுத்த வரைக்கும் 3ல குரு முயற்சி பாவம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உட்கார்ந்துருக்காரு. தட்டி தூக்கிடுவாருங்க அவங்கள. தட்டி கவலையே படாத, தன்னம்பிக்கையுடையரு, நீ ஒரு அடி எடுத்து போய் நான் கூட வரேன், இதுவரை நீ கலங்கி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதி தர்ற, மதில் மேல் புடையாக இருந்த உங்கள் வாழ்க்கையில் தெளிவான முடி எடு என்று ஒரு தன்னம்பிக்கை தருகின்ற ஒரு அற்புதமான இடம் அந்த மூன்றாம் இடம். 3ல குரு முயற்சி பாவத்தில் இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். கவலையே படாத, எதை இழந்தாலும் திரும்ப பெறுவதற்கான ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை தான். ஒரு மனிதனுக்கு எதை இழந்தாலும் சரி, ஒரு மனிதன் வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் தாயோடு சுவை போச்சு, தந்தையோடு துணை போச்சு, மனைவியோடு மானம் போச்சு என்றெல்லாம் சொல்வார்கள். குருவோடு எல்லாம் போச்சு என்று சொல்வார்கள். ஆனால் குரு பகவான் உங்கள் கூடவே இருக்கிறதுனால, அதுவும் 3ல இருக்கிறதுனால மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய எந்த பாதிப்புமே உங்களுக்கு இல்லை. ஏழரை சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசமே அவர் தான். அதே நேரத்தில் 5, 7, 9 என்று சொல்லக்கூடிய மூன்று பார்வை, அந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை மீனராசிக்கு ஏழாம் வீடு துணைவர் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த துணைவர் என்று சொன்னால் கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு, பெற்றோர் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் பெற்றோருக்கு, இதைத்தான் சொல்ல உறவு. அந்த துணைவர் பாவம் என்ற இடத்துல இருக்கக்கூடிய குருவின் ஐந்தாம் பார்வை ஏழாம் வீடு இதில் பதிவதனால கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கோபதாபங்களும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மையும் மாறும். நீண்ட நாள் திருமணமாகாதவர்களுக்கு இந்த திருமண பாக்கியம் அமையும். அந்த திருமணம் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமானாலும் நல்ல முறையில் அமையும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த காலகட்டம் ஒரு அருமைன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் அதாவது ஒரு தன்னுடைய பிள்ளைக்கோ திருமணம் பார்க்கும்போது 10 பொருத்தம் பார்க்குறாங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ பார்க்கறது இல்லை. பண பொருத்தம் மட்டுமே பார்த்து திருமணம் தீர்மானிக்கப்படுகின்றது. அது இல்லைங்க. அதாவது 10 பொருத்தத்தில் இந்த 2 பொருத்தம் யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம்னு சொல்லுவாங்க. அதை யாரும் பார்ப்பதில்லை அசூசையின் காரணமாக.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டம் 2 நாள் 3 நாள் 1 மாதம் 6 மாதம் கணவன் மனைவிக்குள்ளது பிரிவு வருது. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த குருவினுடைய பார்வை பதியில். எல்லாரும் சொல்லுவாங்க கணவன் மனைவி ஒரு அந்யோன்யத்துக்கும் உறவுக்கும் களத்திரக்காரகன் சுக்கிரனும் செவ்வாயும். என்னுடைய அனுபவத்தில் குரு பகவான் தான். இந்த குரு பகவானுடைய அற்புதமான பார்வையின் காரணமாக பிரிந்தவர் ஒன்று கூடினால் பேசவும் வேண்டும் என்பதைப் போல பிரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் பிரிந்தவர் ஒன்று சேர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம், நல்ல திருமண யோகம், ஒரு நல்ல வாழ்வு, ஒரு நிம்மதியான குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த குரு வக்ர பெயர்ச்சியிலே மீனராசி அடையப் போகின்றார்கள். ஐந்தாம் பார்வை மட்டும்தானா? குருவினுடைய ஏழாம் பார்வைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பதாம் வீடு பாக்கிய பாவம். ஒரு பாக்கியமே இல்லை, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு தொழில் பாக்கியம் இல்லை, எந்த பாக்கியமும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அத்தனையும் திரும்ப பெறக்கூடிய இந்த குருவின் பார்வை. ஒரு பாக்கியாதிபதினு சொல்லுவாங்க, பானை பிடித்தவர் பாக்கியவதி என்பார்கள். அந்த வகையில் ஒரு திருமணம், புகுந்த வீடு, வாழ்ந்த வீடை விட புகுந்த வீட்டில் ஒரு சிறப்பு, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பமான ஒரு காலகட்டம். தொழிலில் ஒரு முன்னேற்றம், ஏதோ தானோ என்று நடத்திய தொழிலில் கூட ஒரு நல்ல முன்னேற்றம், மன ரீதியாக உடல் ரீதியாக சதித்து வந்த அந்த ருணம் ரணம் என்று சொல்லக்கூடிய கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த நோயிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் பட்ட பாட்டிற்கு ஒரு தீர்வு தரக்கூடியதும் இந்த காலகட்டத்தில் சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனராசியை கொஞ்சம் படுத்திட்டு தான் என்னுடைய அனுபவம். அதிலிருந்து ஒரு மாற்றம், அவருடைய பாதிப்பிலிருந்து காக்கின்ற ஒரு கவசம் குரு பகவானுடைய அந்த ஏழாம் பார்வை, அந்த பாக்கிய பாவம். ஆக என்னுடைய அனுபவத்தில் ஒரு நல்ல மாற்றம், ஒரு 119 நாட்கள் இதை சரியான முறையில் நீங்கள் வைத்துக் கொள்வீர்களானால் கடந்த காலத்தினுடைய கசப்புகள் மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு தருணமும் இந்த ஒன்பதாம் வீட்டிலே சனி பகவான் குரு பகவானுடைய பார்வை பணிவது. சனி பகவானுடைய பாதிப்பை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்தில் இந்த குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை, இதைத்தான் நான் சொல்ல போகிறேன் மீனராசிக்கு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை 11ஆம் வீடு லாபபாவத்தில் பதிகின்றது. தொட்டது துலங்கும், பூ வைக்கும், அதாவது பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி தாங்க. ஒரு நல்ல மனை, ஒரு நல்ல மனையால் பொன்பொருள் சேர்க்கை, இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம், திருமண யோகம், தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில தோல்வியை மட்டுமே சந்தித்தீர்கள், நிறைய விரயத்தை சந்தித்தீர்கள். அதிலிருந்து ஒரு மாற்றம், ஒரு காரியத்தை நீங்கள் செய்யலைன்னா படாத பாடுபட்டீங்க, கடுமையான பிரயாசப்பட்டீங்க. ஆனால் இறுதி வெற்றி இனி உங்களுக்குத்தான். ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல திருமண யோகம், நல்ல பிள்ளைகள், நல்லது எது கெட்டது என்பது புரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் அந்தரங்க விஷயத்தெல்லாம் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. பிறருடைய விஷயத்தில் தேவையில்லாமல் மூக்கு நுழைக்காமல் இருக்கிறது தான் சிறப்பு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை குரு வக்ர பயிற்சியில் குருவினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 5, 7, 9.
தருவதோடு அந்த குரு பகவான் இருக்கின்ற இடம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு மூணிலே இருக்கின்றார். அதே நேரத்தில் முயற்சி பாவம் என்று சொல்லக்கூடிய மூணிலே இருப்பதனால தொட்டது துலங்கும். உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையும் தைரியமும் வருகின்ற ஒரு அருமையான இந்த குரு வக்ர பயிற்சி. காலம் குறுகியது என்றெல்லாம் நினைத்து விடாதீர்கள். 119 ஒரு மனிதன் வெற்றி நோக்கி நகர்வதற்கு ஒரு நாழிகை போதும், ஒரு மணி நேரம் போதும். நல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை அடையணும். அதே நேரத்தில் தெய்வ பலத்தையும் நீங்கள் சரியாக வைத்துக்கொள்ள வேண்டும். இது மட்டும் துணை இருந்து விட்டால் போதும். அந்த வகையில் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆலயம் சென்று குருவுக்கு நேராக நின்று ஒரு விளக்கு ஏற்றி ஒரு மஞ்ச வஸ்திரம் சாத்தி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் குருவினுடைய பார்வை. உலகில் பிரகஸ்பதிக்கு என்று ஒரு அற்புதமான ஆலயம். அந்த குரு பகவானுடைய பார்வையை உங்கள் மீது பதிந்து விட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதி தருகின்ற ஒரு தருணத்தையும் குரு பகவான் இந்த குரு வக்ர பயிற்சியில் 119 நாட்களில் மீனராசிக்கு அமைத்து தருவார்.